வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். ஆசான் அருட்தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்களது உலக சமாதான கவிதைகள் பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்று கவியன் ஐம்பத்தி இரண்டு, அறிஞர்களின் பொறுப்பு என்பது தலைப்பு. படித்துவிட்டு பின் வேலை தேடி நிற்போர், பருவம் வந்தும் மணம் கொள்ள வழியில்லாதோர், நொடித்துப்போய் வாழ வழி அற்றிருப்போர், நோய் பலவால் பீடித்து நொந்திருப்போர், குடித்து பல கொடுமை செய்வோர் பிடியில் வாழ்வோர், குழந்தைகளை வளர்க்க வழியற்றோர் எல்லாம் வடித்து வரும் கண்ணீரை நிறுத்தி இன்ப வாழ்வளித்தல் அறிவறிந்தோர் பொறுப்பு ஆகும். அருட்தந்தை எவ்வளவு கூர்மையாக சமூக சிக்கல்களை கவனித்திருக்கிறார்னு பாருங்க. என்னவெல்லாம் பிரச்சனைகள் இருக்கிறது ஒரு சமூகத்தில்? மிக முக்கியமான பிரச்சனை அன்எம்ப்ளாய்மெண்ட் தான். பல வருஷம் கஷ்டப்பட்டு படித்தும் வேலை கிடைக்காமல் திண்டாடுபவர்கள். அதே போல் ஆண்களோ பெண்களோ தகுந்த பருவம் வந்தும் திருமணம் செய்து கொள்ள வழி இல்லாமல் ஏழ்மையினாலோ அல்லது சமூக கட்டுப்பாடுகளினாலோ திருமணம் செய்து கொள்ள முடியாமல் துன்பப்படுபவர்கள். அதே போல வரவை விட செலவு அதிகம் இருப்பதால் கடன் தொல்லையில் அகப்பட்டு கொண்டு வாழ்க்கை நடத்துவதற்கே வசதிகள் இல்லாமல் நொடித்து போய் தத்தளிப்பவர்கள். நோய் நொடிகளினால் பீடிக்கப்பட்டவர்கள். மதுபானம் செய்துவிட்டு அந்த போதையிலே பிறரை துன்புறுத்தி வாழும் வழக்கம் உடையவர்களின் அந்த கொடுமையான குடிகாரர்களின் பிடியில் சிக்கிக்கொண்டு தவிப்பவர்கள். தாங்கள் பெற்ற குழந்தைகளை வளர்ப்பதற்கு தேவையான உடல் ஆரோக்கியமோ பொருளாதார வசதியோ அல்லது அறிவுத்திறமையோ இல்லாதவர்கள் என்ற இவர்கள் அனைவரும் படும் துன்பங்களையும் அவர்கள் வடித்து வரும் கண்ணீரையும் நிறுத்தி அனைவருக்கும் நல்ல வழிவகுத்து கொடுக்க வேண்டியது அறிவாளிகளின் கடமை. இதற்கும் கூட அருட்தந்தை ஒரு அழகான தீர்வு சொல்கிறார். ஒவ்வொரு மாவட்டத்திலும் படித்தவர்கள், செல்வந்தர்கள், அரசு பிரதிநிதிகள் என்ற மூவரும் இணைந்து அந்த மாவட்டத்தில் உள்ள இதுபோல் துன்பப்படுபவர்களின் தகவல்களையெல்லாம் திரட்டி அதன் பிறகு ஒன்று சேர்ந்து தீர்வுகளை கண்டுபிடித்து மக்களின் வாழ்வில் அவற்றை அமுல்படுத்தி மக்கள் வாழ்வை மலரச் செய்வது இவர்களது கடமையாகும். அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.